வாங்க அன்பு மீன ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக டிசம்பர் மாதத்திற்கான ராசி பலன்களைத்தான் நாம் பார்க்க போகிறோம். டிசம்பர் 20க்குள் இது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். காலபுருஷ சக்கரத்தில் 12வது ராசியான மீன ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு எப்பொழுதுமே ராசியின் அதிபதியாக குரு பகவான் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தட்சிணாமூர்த்தியின் அருளும் சித்தர்களின் அருளும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் எதிலையும் எச்சரிக்கையாக செயல்படும் மீனராசிக்காரர்களே, அதே போல் தைரியத்திற்கும் துணிச்சலுக்கும் சிறந்த எடுத்துக்காட்டு மீன ராசி நேயர்கள் என்றே சொல்லலாம். மீனத்தை பொறுத்தவரை புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராடதி, அதே நேரத்தில் ரேவதி என்று 3 நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலை இந்த மாதத்தை பொறுத்தவரை ராசியில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியான குரு வக்கிரமாக காணப்படுகிறார். ரண ரூண ரேகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் சுக்கிரன், அயனசயன போகஸ்தானத்தில் சனி என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வரவில்லை. உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை டிசம்பர் 8, 9 இந்த 2 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படவில்லை. நீங்க முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர்ல டிசம்பர் 15, டிசம்பர் 16, டிசம்பர் 17 இந்த 3 நாட்களும் நீங்க முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்களாக பார்க்கப்படுது. இதே போல 12 ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள், தின பலன்கள் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கான பொது பலன்களை பார்த்துட்டு பரிகாரத்தையும் நட்சத்திர பலன்களையும் பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இல்லாத அளவுக்கு பண வரத்து அப்படிங்கிறது கூட போகுது. இதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 90% பணம் சார்ந்த பிரச்சனைகள் இந்த கால நேரத்தில் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு உடல் சோர்வு இந்த கால நேரத்தில் உண்டாகலாம். உடல் சோர்வு, மனசோர்வு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வீண் கவலைகள், அதே போல் இப்படி இந்த 3 விஷயங்களும் இருக்க வேளையில் உங்களுக்கு தேவையில்லாத வீண் விவாதங்கள் ஆகியவை வந்து ஏற்படும். இதனால் வந்து இதற்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தடைகள் தடுமாற்றங்கள் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள் எல்லா முயற்சிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்களும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அமையறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லா விதமான எதிர்ப்புகளும் நீங்க போகுது. எதிர்ப்புகள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்ப்புகள்லாம் நீங்கி உங்களுக்கு வெற்றிகளும் நல்ல செய்தியும் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நீண்ட நாட்களாக முடியாத ஏதாவது நிறைய பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். நீண்ட நாட்கள் நிலுவையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. அப்படி தீர்றது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம், தொழிலும் சரி வியாபாரமும் சரி ரெண்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபகரமாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்த விஷயங்களில் தொழில் விருத்தி அடையிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. உங்கள் வியாபாரம் இதுவரை இல்லாத அளவுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெற்று வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு அரசு சார்ந்த துறையிலேருந்து சாதகமான நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் காணப்படுது. இதே போல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் வீடியோ ஹைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் பயணங்கள், தொழில் சார்ந்த பயணங்களோ வியாபாரம் சார்ந்த பயணங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் வந்து உங்க கொடுத்த பொருளோ இல்லை பணமோ வந்து பார்த்தீங்கன்னா பாக்கி இருந்தது திருப்பி வராமல் இருந்தால் அது இந்த கால நேரத்தில் திரும்பி வர்றதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். அதே போல் உங்கள் நிதி நிலைமை முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு ஏற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு கடின உழைப்பு செய்ய வேண்டியிருக்கும். இருந்தாலும் கடின உழைப்பு இருந்தாலும் இந்த கால நேரத்தில் ஒட்டுமொத்தமாக உங்களோட முழு செயல்திறனும் வெளியே வரும். இப்படி வெளியே வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் ரொம்ப கஷ்டமாக நினைக்கிற வேலையை கூட நீங்கள் அசால்ட்டாக செஞ்சு முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சக ஊழியர்களோட பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு நல்ல உறவை வச்சுக்குவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு ஏற்றங்களையும் அதே போல் பண வரவு உயர்வையும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்க போது, அதே போல் மேல் அதிகாரியோட ஆதரவு இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதுவரை உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் ஏதாவது தடைகள் தாமதங்கள் இருந்தால் அதெல்லாம் விலக போது உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் குடும்பத்துக்கும் சுப காரியங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. திருமண முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் கைகூடி வர்றதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக வரப்போகுது. அதே போல் இந்த கால நேரத்தில் பண வரத்து அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா வந்து இந்த கால நேரத்தில் அதை வந்து ஆபரணங்களாவோ பொண்ணோ பொருளோ மனையாக வாங்கி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் காணப்படுது. அதே போல் இதுவரை கணவன் மனைவி உறவில் ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், தடுமாற்றங்கள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க போது நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணவன் மனைவியுடைய அன்பும் பாசமும் இந்த கால நேரத்தில் முன்பை விட அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதுவரை பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு எந்த சாதகமான பலன்களும் கிடைச்சிருக்காது. ஆனால் இது மேலே இனி வரும் நாட்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்க போது, குடும்பத்தோட முழு ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. குடும்பத்தோட முழு ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால குடும்பத்தில் உங்களுக்கு ஏற்றமும் நன்மைகளும் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்க போது. இதனால் ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் மிகச்சிறப்பாக அமையப்போகுது. அடுத்து குறிப்பாக பெண்களை பொறுத்தவரை பெண்களுக்கு இந்த கால நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக தடுமாற்றம் தாமத்தோட இந்த பிரச்சனை எல்லாமே நீங்க போது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா வகையான எதிர்ப்புகளும் இங்கே குறைய போகுது அப்படின்னு சொல்லலாம். எதிர்ப்புகள் குறையிறது மட்டும் இல்லாமல் எதிர்ப்புகள் குறைந்து உங்களுக்கு இந்த கால நேரத்தில் பணவரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் ஒட்டுமொத்தமாக உங்கள் குடும்பத்தில் ஏற்றங்களும் நன்மைகளும் சிறக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் கலை சார்ந்த துறைகளில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிங்க. உங்களுக்கு நட்பு வகையில் நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் தோன்றலாம். அந்த எண்ணங்களை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வைங்க. அதே போல் பணிகள், உங்கள் வேலை தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை உங்களுக்கு இந்த கால நேரம் ஏற்றங்களும் நன்மைகளும் அதிகமாக இருக்கும். இதுவரை உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும். அதெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் மட்டும் இல்லாமல் அது உங்களை விட்டு நீங்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கடனை எல்லாம் கட்டி முடிச்சு செழிப்பாக வாழ்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக காணப்படுது. இதனால் ஒட்டு மொத்தமாக உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவதற்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த துறைகள்ல இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத உதவிகள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமாக இருக்கும் இந்த கால நேரத்தில். இந்த கால நேரத்தில் உங்களோட மன வலிமை அதிகமாக இருக்கும். இந்த மன வலிமை அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியில் உங்கள் ஆதரவு பெருகும். இப்படி எல்லாமே உங்களுக்கு நன்மையாக இருக்கிறதுனால இந்த கால நேரத்தில் உங்களோட அரசியல் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை சந்திக்க போகுது, அதாவது சிறப்பான ஏற்றத்தை சந்திக்க போகுது. இதனால ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றம், உங்கள் அரசியல் சார்ந்த துறையில் பெரிய மாற்றமே நடக்க போகுது. இது வந்து உங்களை மேலும் முன்னேற்ற பாதையில கொண்டு போய் நிறுத்ததுக்கான வாய்ப்புகளே மிக மிக அதிகமாக காணப்படுதுனால வந்து அரசியல் வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு இந்த கால நேரம் பொன்னான நேரமாக பார்க்கப்படுது. அடுத்து மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து கல்வியில வந்து வெற்றிகள் உண்டாகும். கல்வியில சிறப்பான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வெற்றிகளும் இந்த கால நேரத்தில் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல கடினமான வேலைகளை வந்து இந்த கால நேரத்தில் நீங்க எளிதாக செஞ்சு முடிப்பீங்க. கடினமான வேலைகளை சிறப்பாக மட்டும் இல்லாமல் எளிதாகவும் செஞ்சு முடிப்பீங்க. இதனால வந்து உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் படிப்பு சார்ந்த துறைகளில் மட்டும் இல்லாமல் படிப்பு தவிர விளையாட்டு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து போட்டித் தேர்வு, இது மாதிரி விஷயங்களையும் நீங்கள் இந்த கால நேரத்தில் சிறப்பாக செயல்படுவீங்க. இப்படி சிறப்பான செயல்பாடானது உங்கள் வாழ்க்கையில ஒட்டு மொத்தமாக ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்கள் வாழ்க்கையில சீரும் சிறப்புமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதனால ஒட்டு மொத்தமாக உங்க குடும்பத்துல ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல வந்து எல்லாருக்குமே அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கான பரிகாரங்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்துல நீங்கள் குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வணங்குங்க. முருகனை வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் உண்டாகும். முருகன் அருளால் உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகள் உண்டாகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில வந்து சிறப்பான ஏற்றங்களை அது பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து இந்த கால நேரத்தில் கூட போது, பண வரத்து கூடுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றமும் சந்தோஷமும் இன்னும் உங்கள் வாழ்க்கையில நிலைக்கிறதுக்கான வாய்ப்புகளை முருகனின் அருள் உங்களுக்கு பெற்றுத்தரப்போகுது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இதுவரை உங்களுக்கு இருந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீர்றது மட்டும் இல்லாமல் அதனால வந்து பார்த்தீங்கன்னா இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக தீர்ந்து உங்களுக்கு இப்போ ஒரு நன்மை தரும் நல்ல காலம் பிறக்க போது. இதனால உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் சிறப்பாக வருது அப்படிங்கிறத இந்த கால நேரத்தோட இன்னொரு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுது. இப்போ உங்களுக்கான நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம்னா வந்து பொது பலன்கள் பரிகாரங்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து நட்சத்திர பலன்களை இங்கே பார்க்கலாம். நம்ம இந்த புரட்டாதி 4ஆம் பாதம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சிக்கலும் இருக்காது. தொழிலில் அப்படி எப்பயாவது சிக்கல் வந்தாலும் அந்த சிறு சிக்கல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இருந்த இடம் தெரியாத போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் இந்த கால நேரத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்குது. அதே போல் எதுலேயுமே வந்து அளவோடு ஈடுபாடு காட்டுங்க. இது தேவையில்லாத வந்து பிரச்சனைகள் தொல்லைகள் வந்து உங்களை பாதுகாக்கும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தேவையில்லாத அடுத்தவங்களோட பிரச்சனைகளில் நீங்கள் உள்ளே போகாதீங்க. அதற்கு கருத்துக்கள் சொல்கிறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இந்த காலத்தில் நேரத்தில் வச்சுக்காதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள், ஏதாவது பிரச்சனைகள் தான் அதிகமாக கொண்டு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் உங்களை பகைவர்கள் இருக்காங்க இல்லையா, பகைவர்கள் கூட வந்து உங்களுக்கு பணிந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்போ இது மாதிரி பகைவர்கள் கூட பணிந்து போகணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பவர் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா உங்களோட கால நேரம் அதிகமாக இருக்கும். அதே போல் உங்களை சார்ந்த அவர்களுக்கு வேற விஷயங்கள் இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் சரி உங்கள் பகைவர்கள் கூட உங்களுக்கு பணிந்து போன காலம்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள் எது இருந்தாலும் இந்த கால நேரத்தில் நீங்க போது நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக நிறைய வெற்றிகள் இந்த கால நேரத்தில் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் குடும்பத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் நிலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் காணப்படுது. அடுத்து நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திராடதி. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா விடாப்புடியாக சில செயல்களை செய்வீங்க. அந்த விடாப்புடியாக அந்த செயல்களை செய்யறதுனால அந்த செயல்களில் வந்து உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. உறவினர்கள் நண்பர்கள்லாம் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் தேவையில்லா பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள், அதே போல் வந்து மன கஷ்டங்கள் எல்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் யாரோட பழகுறப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பழகுங்க. அதே போல் அதில் இருக்க சாதக பாதங்களை தெரிஞ்சுட்டு இது பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்காவது நீங்கள் உதவி செய்கிறதுக்கோ இல்லை அவங்களுக்காக நீங்கள் வந்து பணத்தை செலவு பண்ணுறதோ இல்லை அவங்களுக்காக ஜாமீன் போடுறதோ இது மாதிரி விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்திச்சு செயல்படுங்க. முடிஞ்ச வரை அதை தவிர்த்து வச்சிருங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது வரும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லா பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் எளிதில் வெளியே வர முடியும். அதே போல் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு மறைமுகமாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் போது மறைமுகமாக இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கிறதுனால நீங்கள் வந்து இந்த கால நேரத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி வியாபாரம் உங்களுக்கு கைகூடி மேலும் ஏற்றங்களையும் நன்மைகளையும் தரும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதனால ஒட்டுமொத்தமாக வியாபாரத்திலையும் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சிறப்பான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அடுத்து உங்களுக்கான இப்போ வந்து 2 நட்சத்திர பலன்கள் பார்த்துட்டோம். மூன்றாவதான நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் இந்த கால நேரத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து நீங்கள் எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா கவனிப்பீங்க. அப்படி கண்ணும் கருத்துமா கவனிக்கிறதுனால உங்களுக்கு ஏற்றங்கள் நல்லா இருக்கும். அதே போல் இந்த கால நேரத்தில் நீங்கள் நிதானமான போக்கோட இருங்க. அந்த நிதானமான போக்கு உங்களுக்கு நிறைய வெற்றிகளையும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்கும் கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த கால நேரத்தில் பெரியோர் சொல்லை கொஞ்சம் கேட்டு நடங்க. அப்படி கேட்டு நடக்கிறப்ப வந்து தேவையில்லா பிரச்சனைகள், தடைகள், தடுமாற்றங்கள், அதே போல் தேவையில்லாத சில பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் தவிர்க்க முடியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுறதா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைக்குரியான சூழ்நிலைகள் நிறையா வந்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா சீரும் சிறப்புமாக கையாளுறதுக்கான வாய்ப்புகளும் அதே போல் புத்தி கூர்மையும் உங்ககிட்ட இருக்குது. இதனால ஒட்டுமொத்தமாக ஏற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு மிக மிக அதிகமாகவே காணப்படுது. இதே போல வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து உடனுக்குடனே உண்மையாகவும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்ம இங்கே சொல்கிற நன்மைகளை அப்படியே நன்மைகளை நல்ல விஷயங்களை நல்லதாக எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கிறப்ப என்ன ஆகும்னா தடைகள் தாமதங்கள் வருதுன்னு தெரியுது, இல்லை வந்து அதற்கு நீங்கள் முன்னேற்பாடாக இருக்க முடியும். இதனால் அந்த தடைகள் தாமதத்தோட தாக்கத்தையும் வேகத்தையும் குறைக்கலாம். இல்லைனா தடைகள் தாமதத்திலிருந்து முற்றிலும் விலகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு முருகனின் அருள் தேவைப்படுது. அதனால முருகனை வணங்க, முருகனை வணங்கி அவரோட ஆசையும் அருளையும் பெற்று உங்கள் வாழ்க்கையிலும் ஒட்டுமொத்தமாக உங்கள் குடும்பத்திலையும் வந்து எண்ணற்ற நன்மைகளையும் ஏற்றங்களையும் பெற நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இத்தோடு நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.